இவங்களுக்கு எத்தனை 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 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதில் எத்தனை இவங்க ஆட்சி போது நிறைவேற்றுறாங்கன்னு ஒரு கணக்கு சேர்த்து பார்த்துருவோம்.
இன்று முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி திமுகவிற்கு எதிராக நடத்திய உருட்டுகளும் திருட்டுகளும் பரப்புரை குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் Duraimurugan பதிலளித்துள்ளார்.
செய்தார்களா? மக்களை ஏமாற்றி வல்லவர்கள் திமுகவினர். ஐநூற்று இருபத்தஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்து இதுவரை எத்தனை வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றிருக்குது அப்படின்னு எடப்பாடி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார்.
இவங்களுக்கு எத்தனை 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 வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, அதில் எத்தனை இவங்க ஆட்சி போது நிறைவேற்றுறாங்கன்னு ஒரு கணக்கு சேர்த்து பார்த்துருவோம்.
சார், இப்போ உருட்டுகளும் திருட்டுகளும் திமுக அரசுக்கு எதிராக EPS உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற பெயர்ல வந்து புதுக்கோட்டையில EPS இப்ப இன்னைக்கு புதுசா இந்த பெயர்ல ஒரு சுற்றுப்பயணத்தை துவங்கி இருக்காரு சார்.
யாரு?
திமுக அரசை கண்டித்து எடப்பாடி உருட்டுகளும் திருட்டுகளும் திமுக அரசு
யாரோ சொல்லியிருக்காங்க அந்த வார்த்தையா, அதை வச்சுக்கிறாங்க.
அதே போல
சார், அரசு காவல்துறை அதிகாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. கூட விஆர்எஸ் கேட்டு ஒருத்தர் வந்து வாங்கியிருக்காரு.
ஆ?
உளவுத்துறை டிஎஸ்பி ஒருத்தர். அதிகாரிகள் அவங்கள யாரும் அதிகாரிகளை மதிக்கிறது இல்லை. காவல்துறை அதிகாரிகளை சரியான வந்து அவர்களுக்கு அங்கீகாரம் இல்லை, மரியாதை இல்லை அப்படின்னு எடப்பாடி பேசியிருக்காரு. அது வந்து சீனியர்
அதிமுக ஆட்சியில் எத்தனை பேர் வாலண்டியர் அதிகமாக கூட்டு போயிட்டு இருக்கான் சொல்லுங்க. அந்த மானியமாக இது ஒரு மாணிக்க
பொன்மாணிக்க.
பொன்மாணிக்க இன்னும் என்னென்ன பண்ணிக்கிறாரு போட்டு கேட்கல, அதெல்லாம் சொல்லுங்க.
அதே போல இப்ப.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.